ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். இந்த செடியோட பேர் வந்து புளியா அவரைன்னு சொல்லுவாங்க. அது மேலெல்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஆடுங்களுக்கு வலிப்பு வந்துச்சுன்னா இந்த இலையை வந்து நல்லா கசக்கி ஒரு டம்ளர் அது கலந்து ஆடுக்கு கொடுத்தோம்னா அந்த வலிப்பு வர்றது நின்றுடும். அந்த இலையோட இது அமைப்பு பாருங்கள். பூவெல்லாம் கிடைக்கல எனக்கு. கிழங்கா எடுத்துகிட்டு வந்து நடலாம் அப்படின்ட்டு பார்த்தேன், கிடைக்கல. இது வந்து ஆடுங்களுக்கு வலிப்பு வந்துச்சுன்னா இந்த இலையை கசக்கி அந்த சாறு ஒரு டம்ளர் கொடுத்தோம்னா அந்த வலிப்பு வர்றது நின்றுடும். அதே மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்துக்கிட்டே இருந்தோம்னா கூட அந்த வலிப்பு நோய் மு மொத்தமாக குணமாயிடுதுன்னு சொல்கிறாங்க. எங்கள் ஊர் சைடில் ஒரு பாட்டிம்மா எடுத்துகிட்டு வந்து கொடுத்தாங்க இந்த இலையை. ஏன்னா எங்கள் வீட்டில் ஆடுங்களுக்கு ரெண்டு ஆட்டுக்கு வந்து வலிப்பு நோய் இருக்குது. அந்த ஆடு குட்டிங்களுக்கு கொடுத்து சரியாயிடுச்சு. அதுக்காக சரி இந்த ஒரு நல்ல மூலிகையாச்சே, இதை வந்து எல்லாருக்கும் ஷேர் பண்ணலாம் அப்படின்ட்டு பண்ணேன். இந்த பேர் வந்து எங்கள் கிராமத்து வழக்கத்தில் புளியா அவரைன்னு சொல்கிறாங்க. உங்கள் கிராமத்தில் எந்த மாதிரி சொல்கிறாங்கன்னு எனக்கு தெரியல. அது தெரிஞ்சதுன்னா நீங்கள் எனக்கு ரிப்ளை பண்ணுங்கள். உங்களுக்கு வேணும்னா சொல்லுங்கள். இதோட கிழங்கு நான் எடுத்து உங்களுக்கு கொரியர் பண்ணுறேன். வாட்ஸ்அப் நம்பர் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். பாருங்கள் இதோட அமைப்பு எப்படி இருக்குன்னு பாருங்கள். நானும் இதுதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன் இந்த இலையை. இந்த மாதிரி தான் இருக்கும் அந்த இலை. பாருங்க. இதோட பேர் தெரிஞ்சதுன்னா நீங்கள் சொல்லுங்கள். உங்களோட ஊர் பக்கம் என்ன சொல்கிறாங்கன்ட்டு தெரிஞ்சதுன்னா எனக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு வேணும்னா சொல்லுங்கள். இந்த கிழங்கு எடுத்து அனுப்புகிறேன். இது நான் கட்டிங்ஸ் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். எங்கள் வீட்டில் வந்து வச்சு பார்த்துட்டு நல்லா வந்துச்சுன்னா கட்டிங்ஸ் எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறேன் நான். இது ரேர், இந்த மூலிகை கிடைக்கிறது ரேர். என் கண் கூட பார்த்துருக்கேன். ஆடுங்களுக்கு வந்து நல்லா இருக்குது. இந்த தண்டெல்லாம் பாருங்கள், மொசு மொசுக்கு இலையில இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் அந்த இலையோட அமைப்பு வித்தியாசமாக இருக்குது. ஸ்மெல்லும் ஒரு மாதிரி மூலிகை அந்த தைலம் இது மாதிரி இருக்குது ஸ்மெல்லு. Thank you.